இங்க நீங்க இருப்பீங்க இங்கே இருக்கிற மக்களை அறுபது எழுபது ஆண்டுகளாக இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் இந்த பெரும்பான்மலையில் தாயகம் திரும்பிய நம்முடைய சொந்தங்கள் இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற அருந்ததிய சமூக மக்கள் அங்கிருந்து வந்த மக்களுக்கு வந்து இடமற்று நிற்கும் போது இந்த இடத்துல குடியிருந்தன்னு சொன்னது அரசாங்கம் தான் அன்றைய அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் இப்போ அரை நூற்றாண்டை கடந்து இங்கேயே மூன்று தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் எந்த அடிப்படை வசதியும் ஒன்றும் இல்லை நீங்க பார்க்கிறீங்க இது வந்து கல்லூச்சி கட்டிய கட்டடங்கள் கூட கிடையாது வெறும் தகர இது ஆஸ்பெஸ்டாஸ் அந்த சீட்டு தான் இதில் மின் இணைப்பு இல்லை முறையான மின் இணைப்பு இல்லை அம்மா சொல்கிறத பார்த்தா ஐந்து வீடு ஆறு வீடுகளுக்கு ஒரு இணைப்பு இருக்கு படிக்கிற பிள்ளைகளெல்லாம் நாங்கள் முதல் தர மதிப்பெண்களை பெற்றுக்கிட்டு இருந்தோம் இப்போ படிக்க வசதி இல்லாமல் மேல் படிப்புக்கு போக போக அடிப்படை வசதியும் இல்லாமல் மின் விளக்கு கூட இல்லாமல் எப்படி படித்து முன்னேறி வர்றதுன்னு சொல்கிறாங்க வளர்ச்சி பற்றி பேசுகிறோம் மானுடம் பேசுகிறோம் எல்லாம் பேசுகிறோம் இந்த நிலையில் திடீர்னு வந்து இது அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடம் நீங்கள் காலி பண்ணுங்கள் இல்லைன்னா வாடகை கொடுங்கன்னா இந்த இரநூத்தொம்பது வீட்டு இந்த தினம் கூலி வேலைக்கு போகிற இந்த மக்கள் கொடுக்குற வாடகை பணத்தில் எவ்வளோ வருவாய் இந்த அரசு பெருக்கிற போது இது எவ்வளவு இதாக இருக்கு பாருங்க அறநிலைத்துறையில் அறம் எங்கே இருக்கு சரி இதை எடுத்து என்னதான் பண்ண போகுது அரசு இதே தான் கரூர்லேயும் இந்த சிக்கல் வந்தது அறநிலையத்துறைக்கு கோயிலுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு கோயிலுக்கு எதுக்கு இடம் மக்கள் குடியிருக்க இல்லாத இடம் எதுக்கு சொந்த நாட்டில் சொந்த நிலத்தில் அகதிகளா ஏதிலிகளா இடமற்ற நிலமற்ற கூலிகளாக இருக்கணுமா என்ன அதுதான் நல்லாட்சின்னு சிறப்பாக என்ன சொல்லுங்க நீங்கள் இது வாடகை இந்த வீட்டுக்கு என்ன வாடகை போடுவீங்க இந்த வீட்டுக்கு என்ன வாடகை போடுவீங்க இந்த வாடகை பணத்தை வச்சு என்ன வருவாயை பெருக்கி என்ன செய்ய போறீங்க நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வேங்க வாடகை வாங்காமல் விடுறது நல்லது தான் அந்த மக்களுக்கு செய்யறது தான் ஏழை எளிய மக்கள் தினமும் வேலைக்கு போனா தான் சாப்பிட முடியுங்கிற ஏழ்மை வறுமையில் இருக்கிற மக்களை அவர்களை வீடை காலி பண்ணுங்க இல்லைன்னா வாடகை கட்டுங்கிறது ஒவ்வொரு முறையும் வந்து தேர்தல் அப்போ வாக்கை பறிக்க இனிப்பு பசப்பான வாக்குறுதிகளை கொடுத்து போவது வென்று விட்ட பிறகு அவர்களை கொடுத்த வாக்குறுதி பரிதவிக்க விடுவது எவ்வளவு கடினமா இருக்கு அம்மா வயதை ஒத்த பெரியவர்கள் கண்கலங்கி நம்ம முன்னாடி நிற்கும் போது ஒரு வெறி வருது பாருங்க என் தாயை கலைஞிய கண்ணீரோடு பார்க்க இருக்கிறோமா அதான் நல்ல ஆண் பிள்ளைகளுக்கு அழகா இல்லை அழித கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படையினர் பல்லுவ பெருமகனார் தந்தரிய மறை மறைமொழியில இந்த மாதிரி ஏழை மக்களின் கண்ணீர் எவ்வளவு பெரிய கோட்டையும் சரிச்சு வீழ்த்துங்கிறான் நீங்க அதை பற்றி இல்ல உலகத்திலே வலிமையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீருங்கிறான் அது உங்க எல்லாருக்கும் என்னை விட நல்லா தெரியும் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்க வேலை செய்யணும் சரி இந்த இடத்தை எடுத்துடுறீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க இது கொடுமை அதனால் அந்த மக்கள் வாழ்கிற இடத்திலே அவர்கள் வாழ்கிறதுக்கு வீட்டு மனை உரிமை பட்டா கொடுத்துறது நல்லது அதுபோக அவர்களுக்கு மின் இணைப்பு கொடுங்க மின் இணைப்பு கொடுங்க ஆட்சிக்கு வந்த மூன்று மூன்றரை ஆண்டுகளும் மூணு முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறீங்க இந்த காலகட்டத்தில் இவ்வளோ வளர்ச்சி பற்றி பேசுகிறீங்க விடுதலை பெற்று இவ்வளவு பெரிய ஆண்டு இது எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே கடந்து போகும்போதும் ஒரு மின் இணைப்பு அத்தியாவசிய தேவையாக இருக்குது மின்சாரம் அது இல்லாத ஒரு இன்னும் நம்ம மண்ணில் க கிராமங்கள் இருக்குது வாழ்விட இருக்குன்னா எவ்வளவு ஒரு கேவலம்னு பாருங்க பாதை இருக்க மாட்டேங்குது கழிவறை இருக்க மாட்டேங்குது இன்னும் நம்ம அக்கா தங்கியில் வந்து சொல்லும்போது அங்கே காட்டுக்குள்ளே பாறைகளுக்கு பக்கத்தில் போய் ஒதுங்க வேண்டியது இருக்குனேங்கும்போது எப்படி இருக்குது இது இது அதெல்லாம் அதிகாரமற்ற எளிய மக்கள் அவர்களுக்கு என்று குரல் வலை இல்லை அரசியல் அதிகாரம் இல்லை பேச யாரும் இல்லை அதனால இது வெறும் வாக்காளராக பார்க்குறீங்க அவர்களுக்கு வாழ்க்கை வெறும் ஓட்டாக பார்க்குறீங்க அவர்களுக்கு உணர்வு இருக்கு பசி இருக்கு உரக்க இருக்கு கனவு இருக்கு கண்ணீர் இருக்கு சதை இருக்குது ரத்தம் இருக்கு எலும்பு இருக்கு நரம்பு இருக்குது அவர்களுக்கு உயிர் இருக்கு அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் இயங்கணும் தேவை வந்து இந்த காலி பண்ணு வாடகை கூடுன்னுலாம் வச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு ஒரு வேளையும் இங்கே உட்காந்துருப்பேன் நானும் நீ காலி பண்ணவும் ஒழுங்காக மின் இணைப்பு கொடுத்தா அந்த மக்களை வாழ்விடத்திலே இருத்தி வாழ வைக்கிறதுக்கு அவங்களுக்கு குடியுரிமை கொடுங்க நிரந்தரமா வாழ்கிறதுக்கு வீட்டு உரிமை கொடுங்க அதே மாதிரி தான் அங்க பக்கத்தில் அருந்திதிய மக்கள் வாழ்கிற அந்த குடியிருப்பு அதுக்கு பேர் என்ன அந்த பேர் மாயபுரத்துலேயும் இதே சிக்கல் தான் பன்னெடுங்காலம் வாழ்கிற அந்த மக்களை அடித்தட்டு மக்களை உழைக்கும் மக்களை சரி இந்த இடத்த என்ன பண்ண போறீங்க என்ன இடாது

இதெல்லாம் கொடுமை இந்த மாதிரி எளிய மக்கள் அவர்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அவர்களை வந்து இப்படி பரித வைக்க விடுறது தினந்தோறும் பாருங்க இப்போ வேலைக்கு போகாமல் கவலையும் கண்ணீர்மா உட்காந்துருக்கிறத பாருங்க நான் வந்து ஒரு வாரமாக என்கிட்ட முறையிட்டு நான் வந்து சரி இருங்க நான் வந்து என்னன்னு கேட்குறேன்னு வந்து நிற்கிறேன் நீங்களே அவங்க பேசுனதெல்லாம் பார்த்துருப்பீங்க இது யாருக்கிட்ட பதில் இருக்கு என்கிட்ட தான் இருக்கா இல்லை உங்ககிட்ட தான் இருக்கா இது ஒரு அன்பான கோரிக்கையாக எடுத்த அரசு இதுக்கு இந்த மக்களுக்கு அதுக்கு அவர்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஆவணம் செய்து கொடுக்கணும் அதுதான் என்னுடைய கோரிக்கை தேவை இல்லாது எங்கள் அவங்க மேலே இல்லை எங்கள் மேலே போராட்டங்களை திணிக்காது ஏன்னா அவங்களுக்குன்னா இப்போ நாங்கள் தான் வந்து நிற்கணும் ஒரு வழி கிடையாது என்னை ஒரு பெத்த பிள்ளையாக தான் அந்த என்கிட்ட வைக்கிறாங்க வேறு வழியில் எனக்கு வந்து எனக்கு ஓட்டை விட எனக்கு என் நாடு தான் எனக்கு முக்கியம் எனக்கு வாக்கை விட என் மக்களின் வாழ்க்கை தான் முக்கியம் அதனால் அதில் எந்த அளவுக்கும் போவேன் நான் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு இது தேவையில்லாத என் மக்களை தொந்தரவு பண்ணுறதை கைவிடுங்க இந்த மின் இணைப்பு ஒன்றும் இல்லை நாங்களே காசு வசூலித்து கூட நான் ரெண்டு க இதை ஊண்டி நாங்கள் மின் இணைப்பு எடுத்து கொடுத்துடலாம் உரிமையை வீட்டு உரிமையை நான் எங்கே கொடுக்குறது இதை கவலையோடும் கண்ணீரோடும் கதறி கொண்டிருக்கிறேன் என் மக்களின் குரலாக நான் இந்த ஊடகத்தின் வாயிலாக அரசுக்கு என்னுடைய கோரிக்கை வைக்கிறேன் அதை நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் அவ்ளோதான் அவ்வளோதான் கொண்டு போய் சேருங்க சரிதான் ஐயா கொண்டு போயிருங்க நன்றி வணக்கம் அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை ஏத்து அரசியல் செய்ய வேண்டியது அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிஞர் அண்ணாவையும் தான் சொல்றாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை எழுதிப்படுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியார் என்ன பேசினாரு பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து உங்களுக்கு யாருக்கும் துணி பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேட்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரிங்க பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது இழிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்கள் நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா அப்ப நீங்க உங்க அப்பாவை தான் ஏத்து பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க ஒரு பெரியார் இஷ்டா நீங்க அம்மையார் சார்பா கேள்வி எழுப்பினோர் நீங்க உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி கேட்கிறேன் நீங்க ஒரு பெரியார் இஷ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்பில்லையா உங்க மருமகன் உதயநிதி கடவுள் மறுப்பாளர் சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மறுப்பு தீண்டாம ஒழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலைநீட்டு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லலாம் நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில் நின்று இங்கே இங்கே இங்க கோயம்புத்தூர்ல நின்று இருக்கலாம் ஈரோட்டில் நின்று இருக்கலாம் சேலத்தில் நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்று இருக்கலாம் விழுப்புரத்தில் நின்று எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க சாதி ஒளி பண்ண அங்க ஏமா அந்த பாவப்பட்ட மக்கள் இருக்கான் அதானே சாதி உங்களை இன்னும் உங்க உன்ன அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறான் பாருங்க இந்த அளவுக்கு பைத்தகார பக்கம் மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க தானே தூத்துக்குள்ள ஏன் போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை உங்க ஆளு உங்க சாதி ஆளு அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு கருணாநிதி மக எப்படிங்க நாடாரா இருக்கும் கனிமொழி நாடார்னா அருணகிரி ஸ்டாலின் மூக்க தமிழரசு எல்லாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்ப என்னதுல போய் தூத்துக்குள்ள நின்னீங்க நீங்க

பிள்ளைகளை தொந்தரவு பண்ணுறான் கேட்டால் வண்டி வந்து இடிச்சிடுச்சு அதனால் திரட்டி போனான்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கூட்டு பாளையல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில் நாங்கள் வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் நீ என் நாட்டலை ஏன் நாட்டலை தூத்துக்குடியில் போட்டியிட்டில் இரண்டு முறை எம்பி ஆயிருக்கில் அங்கே நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டினீங்க குறிபாத்து தொண்டக்குழியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொடைநாட்டுல கொலை நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தான இல்லையா எவன ஒருத்தம் கொண்டிருக்க கொண்டவன் யாரு கொண்ட காரணம் என்ன நடவடிக்கை என்ன சும்மா பேசிட்டு கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யாரு பெரியார் யாரு பெரியார் சொல்லு சமூக நீதியை சொல்லு பிராமண எதிர்ப்ப சொல்லு கடவுள் மறுப்பை சொல்லு பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றில் தான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துலேயே எழுதுங்க இது ஒன்னில தான் நீங்க சாட்சிட்டு திராவிடங்க என் நிலத்துல எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாமல் அழிச்சு ஒழிச்சிட்டீங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறையை உருவாக்குனதை தவிர எல்லா இடத்துலையும் தோத்து போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில் சமஸ்கிருத சுலோகம் சொல்றத போட்டு கட்டட்டா அத்திவரதர் கோயிலில் நின்று கும்பிட்டீங்களா இல்லையா கோயில் கோயிலா போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணணும் கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா நான் முருகன தொட்டேன் என் தமிழ் இறைனு நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தில் நீங்க சொல்ற சோக்கால் பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கி அனுப்பிச்சி நீங்க சாதிக்க முடியாத பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா சொன்ன பொது தொகுதியில் நிறுத்தி வெள்ள வச்சிச்சு நீங்க ஆராசா ஒரு தமிழன பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா பார்த்து தூக்கொண்டி நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்பை பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தால பெண் தாத்தம் பாட்டி வாங்கி கிடந்தாங்கல்ல அது ஒரு காலம் தாழ்த்தப்பட்ட அருந்ததியர்களை ஒருத்தனை தூக்கி சபாநாயகர் ஆக்கி தனபால் வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிற்கிற உயரத்தில் உட்கார வச்ச நீ சொல்ற பிராமண பொம்பளை அதை நீங்க செஞ்சீல எதுக்கு சமூக எதுக்கு வர எங்க இருக்காரு பெரியார் எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்வியை இந்த இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா இருந்ததுல கல்வி இருந்துச்சு காசு அந்த கல்வி இலவசமா என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க நாம் படிச்சது நாம் படிச்சது என் தாத்த பள்ளிக்கூடம் அரணையூர்ல ஒரு சிற்றூர்ல அதுக்கப்புறம் உயர்கல்வி என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜி கே கே அலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாயிர் ஹுசேன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில் வந்து நிற்கிறேன் அவங்கட்டி படிக்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படிச்சு வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணா துறை எங்கள் ஐயா பெரியார் அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செலியினே அன்பழகனே பெரியார் தான் படிக்க வச்சாரா பெரியார் தான் படிக்க வச்சாரா எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியாக காது காலாதவர் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டளைன்னு எழுதி வச்சு கொடுத்துட்டு அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துட்டு

அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன் உங்களை எதிர்த்து போட்டிட்டு இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியா வேணாம்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழிசை அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வேண்டியா பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய இவங்க தானே நீங்க எல்லாம் ஓன் சாதிக்காரன் தானே போய் நின்ன எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிருவோம் ஏதாவது பேசுனா வெறியாயிருவேன் அது அவர் விருப்பம் அவர் விருப்பம் அவர் போய் எங்கேயே வேலை செய்யறது அது பேச்சு கிடையாது